அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடை பொறுத்தளவில் நாங்கள் சென்று எந்த அரசியல் கட்சியும் அழைக்கவில்லை, எந்த அரசியல் சார்புடையவர்களையும் அழைக்கவில்லை, கட்சி சார்பிலே எந்த விதமான பேட்டியும் தரவில்லை, அல்லது மதச்சார்புடைய எந்த விதமான அடையாளமும் அங்கு பயன்படுத்தப்படவில்லை. முழுக்க முழுக்க அறநிலையத்துறையினுடைய பணி அது. தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது அறநிலையத்துறையுடைய பணி. நாங்கள் எங்கும் சென்று வாகனத்தை ஏற்பாடு செய்கிறோம், அந்த மாநாட்டிற்கு வா என்று அழைக்கவில்லை. நாங்கள் எங்கும் ரசீது புத்தகத்தை அடித்துக் கொண்டு ரசீதை வசூலிக்கவில்லை. எங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி ரயிலை இலவசமாக கட்டணம் இல்லாமல் அனுப்ப வேண்டும் என்று நாங்கள் உத்தரவு பிறப்பிக்கவில்லை. முருகர் பக்தர்கள் மாநாடு 2 நாள் என்று வடிவமைத்தோம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றார்கள். 27 உலக நாடுகளிலிருந்து முருக பக்தர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றார்கள். சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிலிருந்து கூட பரவசம் ஊட்டுகின்ற அளவிற்கு வருகை இருந்தார்கள். அங்கே முருகனுக்காக பிரத்யேகமாக 3D என்ற ஒரு காட்சியை வடிவமைத்திருந்தோம். 2 நாட்கள் தான் அந்த காட்சி என்று இருந்த நிலை பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதால் 10 நாட்களை நடத்தினோம். லட்சோப லட்ச மக்கள் திரண்டார்கள். எங்கும் அரசியல் வாழ இல்லை. நீதியரசர்கள் வந்தார்கள், ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் வந்தார்கள், அடியார்கள் வந்தார்கள், உண்மையான முருகர் பக்தர்கள் வந்தார்கள். அது அரசின் சார்பிலே, இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே நடத்தப்பட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 10 கோடி ரூபாய் நிதியுதவி அளித்து நடத்தப்பட்ட மாநாடு அரசின் சார்பிலே அந்த மாநாடு என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறேன். அது முழுக்க முழுக்க முருகர் பக்தர்களால் நடத்தப்பட்ட மாநாடு. இந்த மாநாடு அரசியல் நோக்கத்தோடு அரசியலில் லாபம் காண வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற மாநாடு. இதை தயவு செய்து ஊடகத்துறையினர் பிரித்து பார்க்க வேண்டும். அதையும் மாநாடு இதையும் மாநாடு என்றால் பழனியிலே நடைபெற்ற மாநாட்டிற்கு என்ன பெயர் வைப்பது? ஆகவே இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தாரக மந்திரத்தோடு செயல்படுகின்ற எங்களுடைய முதல்வர் எந்தெந்த மதத்தினர் அவர்களுடைய வழிபாட்டிற்கு அமைதியான சூழல் வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அமைதியாக அவருடைய வழிபாடு நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார். மதத்தால், இனத்தால், மொழியால் இந்த மக்களை பிளவுபடுத்த ஒருபோதும் இந்த மண்ணிலே திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் மாண்புமிகு முதல்வர் இடம் தரமாட்டார். முருக பக்தர்களும் இதை நன்றாக உணர்ந்துள்ளார்கள். அதனுடைய முடிவு 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெளிப்படும். எதை கேட்டீங்க சொல்லுங்க.
சார், அதாவது சார், திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வந்து 175 பேருக்கு தான் அன்னதானம் வழங்கப்படுகிறது.
சரி, எவ்வளவு வேணும்
அது எண்ணிக்கை மேம்படுத்தப்படுமா சார்? இல்லை, அது பக்தர்கள் நிறைய வராங்க.
சொல்லுங்க. அதான் எவ்வளவு வேணும் சொல்லுங்க.
இல்ல, சில பக்தர்கள்
அந்த அளவு கூட்டம் இல்லை.
ஒரு 300 பேருக்காவது கொடுங்க சார்.
இல்லை, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கிட்டத்தட்ட 19 திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை கொண்டு வந்தோம். இந்த ஆட்சி ஏற்படுவதற்கு முன்பு வெறும் 2 திருக்கோயில் தான் இருந்தது. இன்றைக்கு ஆண்டிற்கு எவ்வளவு தெரியுமா பக்தர்கள் பசியாறுகிறார்கள்? 3,50,00,000 பக்தர்கள் ஓர் ஆண்டிற்கு பசியாறுகிறார்கள். 744 திருக்கோயில்களில் ஒருவேளை என்ற இந்த அன்னதான திட்டத்தை 774 திருக்கோயில்களுக்கு மாற்றி அமைத்திருக்கின்றோம். பல திருக்கோயில்களில் 100 நபர்கள் என்றிருந்த 2 நபர்களாக ஆக்கியிருக்கின்றோம். பழனியை எடுத்துக்கொண்டால் தைப்பூசத்தன்று, பங்குனி உத்தரத்தன்று தினந்தோறும் 1,20,000 பக்தர்களுக்கு கட்டணம் இல்லாத உணவு என்று 2 லட்சம் பக்தர்களுக்கு இந்த ஆட்சி வந்த பிறகுதான் உணவினை வழங்கி இருக்கின்றோம். இப்படி அன்னதான பிரபுவாக திகழ்கின்ற நம்முடைய முதல்வர் இதோடு நிற்கவில்லை. பழனியிலே இருக்கின்ற கல்லூரியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு முதல் முதலில் காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முதல்வர். அதோடு நில்லாமல் மதிய உணவையும் கொண்டு வந்திருக்கின்றார் நம்முடைய முதல்வர். அதோடு நில்லாமல் அந்த பழனி கல்லூரி மற்றும் பள்ளியிலே படிக்கின்ற உண்டு உறைவிடமாக கொண்ட அந்த ஹாஸ்டலிலே தங்குகின்ற குழந்தைகளுக்கு 3 வேளையும் உணவு திட்டத்தை கொண்டு வந்த அன்னதான பிரபு தமிழகத்துடைய முதல்வர். இந்த தொண்டனுடைய கோரிக்கை, இந்த பக்தனுடைய கோரிக்கை நிச்சயம் இங்கே வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு கூடுதலாக்கப்படும் அன்னதான திட்டம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டதுன்னு வைகை செல்வன் சொல்லியிருக்காரு.
அவருடைய படகுதான் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. மாலுமி இல்லாத கப்பலாக, திசை தெரியாத பயணமாக, கலங்கரை விளக்கே தெரியாத பயணித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் கட்டுமஸ்தான உறுதியான உறுதிமிக்க இந்த கப்பலிலே எந்த காலம் ஓட்ட விடாது. எந்த சூழ்நிலை இருந்தாலும், கடல் அன்னை முரணாக இருந்தாலும் கூட கரைக்கு கொண்டு சேர்க்கின்ற உறுதிமிக்க தலைமை மாண்புமிகு தமிழக முதல்வருடைய தலைமை. தமிழக முதல்வர் மாலுமி இருக்கின்ற வரையில் dravida munnetra kazhagam என்ற கப்பல் எந்த புயலிலும் எந்த சூழலிலும் எந்த சூறா